ஓடு போற நீ மாட்டிக்கினு. ஏய் எவாரி அம்மா எவாரி எட்டு அப்படியே எடுத்து பல பல உதைப்பான் பொட்டை.
இப்பதாம்மா தெரிஞ்சுக்குது. நல்லா தெரியுதுடா. பார்த்தா கொஞ்சம் இருட்டா தெரியுது.
ஏய் என்ன மாதிரி ஒரு பொம்பளை வாழ முடியாதுடா. அம்மா வணக்கம். ஆமாண்டா.
பார்த்தாலே தெரியுமா?
ஏய் ஒரு பொம்பளைய பார்க்கும் பொழுது அவ எப்பேற்பட்ட அவ நடக்க விட்டு நடை நடைய பார்த்தாலே தெரியும், அவ பேசுற பேச்சுல தெரியும், அவ பார்க்கிற பார்வையில தெரியும்.
ஆமாம்மா.
அம்மாடா ஏய் அம்மா யார் தெரியுமா?
யாரு யாரு?
அம்மா யார் தெரியுமாடா? அம்மா பத்தினிடா பத்தினி. பச்சை மரத்தை பார்த்து பத்தி எரிய சொன்னா அப்படியே குபில் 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 பத்தி எரிடா பத்தி எரிடா பொட்டை.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் கதவை சாத்துமா,
காரி கொஞ்சம் கார கண்டல்.
கொஞ்சம் கதவை சாத்துமா.
ஏண்டா உனக்கு கண்ணு ஏண்டாங்க போகுது?
ஆ இல்லம்மா, மாலை கண்ணு அப்படியே பார்த்து பார்த்துப்பான்.
ஏ ஏ
அதான்
மாலைக்கண்ணு தங்கச்சி புடிச்சுனே தானே போவ கையால தடவிக்கினு.
ஆமாம்மா,
பொழுது விடிஞ்சா கண்ணு தெரியாது, ராய்க்கு பூரா தெரியும் கண்ணு.
கண்ணு தெரியாது, ராவுல பளிச்சுன்னு தெரியும் அப்படியே.
அந்த பக்கம் பண்ணி பேத்துருவை இப்போ உனக்கு.
ஆமா,
ஏ என் சாமி பேரை சொல்ல மாட்டேன் நானு. அம்மா அடக்கையா அம்மா அடக்க. ஆமாங்க அவர் பேரை சொல்லக்கூடாதுங்க.
ஆ
நான் பேரை சொல்ல மாட்டேன், அவர் பேரை.
வேற சொல்ல மாட்டேன்.
ஐயோ பேரே சொல்ல மாட்டேன் நானு.
ஏமா அந்த சந்தில சாக்குல வந்து வந்து போறான் அவன் பேரே சொல்லுவியா?
எந்த சந்திர சாக்குல இப்ப விட்டது இல்ல, அப்படியே வலிச்சுக்கின்னு தீத்திருவான் மூஞ்சில.
அந்த சந்தில சாக்குமா? ஆ ஆ பேர சொன்னா ஆயில் கொஞ்சிரும்.
ஆமா
ஓ எம் இந்த பைக்கில் ஊத்துறாங்களா அந்த ஆயில்?
எந்த ஆளு
ஓ வீட்டுக்கார ஆயில் கொஞ்சிரும். பேர் சொல்லக்கூடாது, வயசு குறைஞ்சிரும்.
அவருக்கு வயசு குறைஞ்சிருடா, வயசு குறைஞ்சிரும். எனக்கு கல்லானாலும் கிழமை, அவரு புல்லானாலும் புருஷன்டா புருஷன்.
அதாம்மா.
அதுக்குதான் அந்த காலத்துல இருக்கிறவங்க உங்க அண்ணனை பார்த்த, உங்க தம்பிய பார்த்த, அவங்க மூத்தார பார்த்த, மாமனை பார்த்த அப்படின்னு கேக்குது.
ஆ
இப்ப என் சக்காலத்து அப்படி கிடையாது. அப்படியே நேரம் விட்டு நேரா கேட்பேன். அந்த சிலம்பாரத்தை அந்த பொட்டை எங்க வீட்டுக்காரன் அங்கே இருக்கிறான் பாரு, அவனை கூட்டம்.
அதுக்கேம்மா என் குடும்பத்தை எழுதுறா?
உன் பொண்டாட்டி அப்படித்தாண்டா எனக்கு சொன்ன.
சொல்லிருப்பா சொல்லிருப்பா. கல்யாணம் புருஷன்,
கல்லானாலும் கிழமை, புல்லானாலும் புருஷன்டா புருஷன்.
கல்யாணம் கணவன், உள்ள அவன் போய் பத்துக்கு போறான்.
குடியார நாய. ஏண்டா அந்த ஆளு பசி தாங்க மாட்டாருடா, பசி தாங்க மாட்டாருடா, பசி தாங்க மாட்டாரு.
ஏண்டா அவன் வீட்டுக்கார பார்த்தா
உச்சி ஏறி போச்சு. என்ன காதாட்டுடா காதாட்டுடா எனக்கு ஒண்ணுமே புரியல, நடக்க முடியல, நிக்க முடியலடா. பாத்தியாடா யார பாத்தியா, அவரை பாத்தியா?
ஒரு இடமா நின்னு பேசுமா? என்ன எருப்புத்துல கால் விட்டுனா என்ன?
எங்க
ஆ
எங்க வீட்டுக்காரர் பாத்தியா?
தேவையா மாதிரி ஆளாடா. ஆ அவன் தேட மாதிரி ஆடுறானான்றா, நீ பிச்சை எடுக்கிற மாதிரி ஆடுறான்றா.
ஏய், உங்க வாயில அப்படியே பெரிய கட்ட வந்து சாதிங்க.
ஏய் வீட்டுக்காரன் எங்கன்னு கேட்கிறா சொல்றா.
அவங்க வீட்டுக்காரா
ஆமாண்டா.
ஆமாங்க, எங்க வீட்டுக்காரர் எப்படி தெரியுமா இருப்பாரு?
எப்படி இருப்பான்?
அப்படியே பாக்கிறதுக்கு பாக்கிறதுக்கு அப்படியே ஒரு அம்சமா இருப்பாருங்க.
ஒரு அச்சு அடையாளம் சொல்லு. ஆ, எது
ஒரு அம்சமா இருப்பாரு. அம்மட்டமா இருப்பாருங்க.
அம்சம்
அம்மட்டம்.
அம்மா தான் இருப்பானா? அவன் முகசாலை எருமா இருக்கும்.
ஆமாங்க சரியா. ஐயோ நான் எப்படிங்க சொல்லுவேன், அந்த முருகன் பெருமானே தோக்கடிப்பாரு.
போய் ஆள் கொண்ட வீடு முருகன் அம்மா அழகு.
ஆமாங்க. ஏ அவர் பேரே பாத்தியா?
ஆ, என்னது
அவர் பேர் என்ன தெரியுமா உனக்கு? ஐயோ நான் எப்படியா சொல்லுவேன் அவர் பேரு?
எப்படியாவது சொல்லி தொலைண்டி.
ஐயோ நான் சொல்ல மாட்டேன்.
அப்புறம் என்ன பக்கத்து வீட்டுக்காரனா சொல்லுவான்,
ஏன் உனக்கு தெரியுமே சொல்லாத.
சொல்லி தொலைண்டா.
முத்தைய பொண்டாட்டி நீ ஏன் இப்பதானே தெரியுது நல்லா.
ஆ
இதை முன்னே சொல்லக்கூடாது.
முத்தைய பொண்டாட்டி பழகுறான்.
ஏங்க அந்த ஆளை கட்டிக்கின்னு நான் படுற பாடு இருக்குது பாரு.
ஆமாண்டா. ஆ ஆ
இந்த கடவுளுக்கு கூட பொறுக்காது ஐயா, கடவுளுக்கு பொறுக்காது.
ஏமா
முழு பொழுதுக்கு கடல்ல வலையை போட்டு இழுத்துட்டு அவன் கடற்கரை ஓரமா அவன் படுத்துக்கிறான்.
ஆ பத்துங்கிறான்
நான் மட்டும் போய் அவனுக்கு கருவாடு மீன் காய வச்சு மாதிரி கொட்டிட்டு நான் ஒரு நாயை போட்டு உள்ள படுத்துக்கிறேன்.
கொட்டிட்டு ஆ
அந்த பொட்டை கடற்கரையிலே வளைய போட்டு அவன் அங்க படுத்துக்கிறான்.
ஆ
இந்த பாவி வகுத்துல ஒரு பூச்சா புழுவா மாச்சா வருவா ஒண்ணு கிடையாது ஐயா, ஒண்ணு கிடையாது ஐயா.
ஏமா பக்கத்துல நாயை போட்டு பத்திக்கிறிய, நாலு பேர் அரியா பசங்க இட்டு போனா உள்ள படுத்துப்பான்.
அந்த ஆளு பசி தாங்க மாட்டாரா, பசி தாங்க மாட்டாரா?
இதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல. இருக்குது விற்கிற வேண்டிய பைபாஸ் ரோட்ல போய் கையை காட்டினா லாரிக்காரன் நிற்பான் புள்ள கொடுக்க.
ஏண்டா ஏய் என் சாமி பாக்கணும்டா.
சாமி போட்டு போனாடா
ஏங்க அவரை பார்த்தாங்க, அவரை பார்த்தாங்க.
பார்த்தம்மா.
போட்டு புண்ணு அடிக்கிறான்.
ஆமா, உன் பேர் தான்
ராஜம் அம்மா பேரு ராஜம் சார்.
ராசம் சாரா. உன்னை வச்சுதான் நான் பணம் கொடுத்தேன். உனக்கு நான் ஒரு முந்நூறுரூவா கொடுத்தேன்,
என்ன வச்சு பணம் கொடுத்தியா? நீ ஒரு முன்னூறு கொடுத்த,
அவர் ஒரு இரநூறு கொடுத்தாரு,
இருநூறு கொடுத்தாரு,
இவன் மட்டும் ஐநூறுரூவா கொடுத்தான்.
மொத்தம் ஆயிரம் ரூபாய்.
ஆமா
ஏய்யா யார கேட்டு கொடுத்தீங்க? எதுக்கு கொடுத்தீங்க? அவன் எந்த கடனை வாங்குறதுக்கு கொடுத்தா? அரிசி வாங்க கேட்டானா, பயிர் வாங்க கேட்டானா, உப்பு வாங்க கேட்டானா, மிளகா வாங்க கேட்டானா, கடுகு வாங்க கேட்டானா, எண்ணெய் வாங்க கேட்டானா, சீக்கா வாங்க கேட்டானா, தலைக்கு எண்ணெய் தேய்க்க சீக்கா கேட்டானா?
அம்மா, இதுக்கெல்லாம் நாங்கள் பணம் தர ஆள் கிடையாது.
கிடையாது.
குடிக்க கேட்டால் கொடுப்போம்.
ஏண்டா அட கூட்டி கொடுத்து வாங்கி தர, அட கூட்டி கொடுத்து வாங்கி தர பையா, அட சித்தா தலை விட்டு பெத்தா தக்கட போன என் பொட்டை,
குடும்பத்தை நாங்க
யாரு?
அவனுக்கு ஐநூறு ரூபாய் கொடுக்கலாமாடா? நீ கொடுக்கலாமான்னு கேட்கிறேன்.
ஏண்டா காசு கொடுத்து கேள்வி வாங்கினாலும் நாம தான்.
எனக்கு முந்நூறுரூவா
உனக்கு முந்நூறு, இவனுக்கு இரநூறு, எனக்கு ஒரு ஐநூறு.
ஏண்டா அவன் தான் குடிகார பையன் தெரியும். அவனுக்கு யாரை கேட்டு கொடுத்தீங்க? அவனை யாரை கேட்டு கொடுத்து எதை வச்சு கொடுத்தீங்க? எதை வச்சு கொடுத்தீங்க? எப்படி வாங்குனீங்க அந்த காசு?
அதாம்மா, உன்னை வச்சுதான் கொடுத்தோம்.
எப்படி வாங்குனீங்கன்னு கேட்கிறேன். என்ன வச்சு
ஆமாம்மா, உன்னை வச்சுதான் நானும் கொடுத்தேன்.
ஏய், என்கிட்ட என்கிட்ட நேத்து முதல்ல வந்து என்கிட்ட சொன்னியா?
அவன் சொன்னான்,
அவங்க ஆம்பளை காசு கேட்கறான், கடன் கேட்கறான், ஆயிரம் ஐநூறு கேட்கறான், நூறு ஐம்பது கேட்கறான், பத்தாயிரம் கேட்கறான். அவனுக்கு கொடுக்கல, அவனை கேட்டியாடா நீ? எப்படி கொடுப்ப?
நீ அப்படியே
என் பொண்டாட்டி தந்தா பாரு, இல்லைன்னா கருந்தோடைக்கு போய் கைசிக்கான்றான். சோழ சோழ பீச்சு கைசிக்கன்றாமா.
ஏண்டா? ஏய், கனமா பேசாத, வாயை பிடிச்சி அப்படியே கிழிச்சிடுவேன், டர்ன்னு கிழிச்சிடுவேன்.
ஆ ஆ
அம்மா பத்தி தெரியும், அம்மா பத்தி தெரியுமா?
பீச்சுக்கன்னா தயிர் போட்டுக்குவோம். ஆ ஓ
ஏய், எந்த நேரத்துக்கு எப்படியா அந்த நேரத்துக்கு அப்படி வச்சுக்கிற மானிட்டு கத்தி ஆ அப்படியே விட்டனா மகுண்டு வந்துடும்.
ஆ ஆ நான் உலக்க வச்சுக்கிறேன், பிறந்து பிறந்து
உலக வச்சுக்கிறியா?
கூடு காட்டு
கத்தி அப்படியே செத்துருவன் சத்தி.
கூடு காட்டு ஓடுறதுன்னா
இதோ இருக்கிற மாருமா.
எங்கடா இருக்கிறாரு?
அம்மா எப்படியாவது எங்க காசு வாங்கி கொடுத்துரு.
உங்க காசு தானே வாங்கி தரணும். அந்த ஆளை முதல்ல நீங்க காட்டுங்க, அப்புறம் சொல்றேன்.
அதான் அவனை தானே இன்னும் ஒன்று நான் கேட்டேன், இதை ஆயிரம் ரூபாய் வாங்குறிய, நீ நெத்திலி சட்னி வாங்க எப்படி அனுப்புறான்?
ஆமாங்க, பசி தாங்க மாட்டாருங்க அவரு, பசி தாங்க மாட்டாருங்க. ஏ ஏ ஏ ம் ஏ
அவன் சொன்னான், எங்க வீட்டுக்கார்ட்ட எல்லாம் வாங்குறதா தான் அடிப்பாங்க, ஆயிரம் பேருக்கு கடன் ஒரே நைட்டில் அடிப்பாங்க,
ஏய், ஆயிரம் பேரு கடை ஒரு நைட்ல அடிப்பேன்.
ஒரே நைட்டில் அடிப்பாங்க.
அது எப்படி என்னால ஆயிரம் பேரு கடை ஒரு நைட்டு கொடுக்க முடியும்?
அவன் தான் சொன்னான்.
ஆனா யா அதிகமா கனவா பேசாதே.
அந்த வட்டப்பாறையில் இருப்பா போய்.
வட்டப்பாறை வேலையா இருக்கிறாரு.
ஆமா ஆமா. ஏய்,
ஏய், குஞ்சு பாரு.
இப்ப தாண்டா முடி மரத்த ஆளை சனு இப்ப தாண்டா கேக்குறேன் காதுல.
ஓ மச்சான், எங்க போனாரு? நானு என்ன பசி தாங்க மாட்டாரியா, பசி தாங்க மாட்டாரியா? என் பா காலு நோவுதையா, என் காலு நோவுதையா, என் காலு நோவுதையா. சுட மல்ல வந்து என் பாரம்பரை எரியுதையா, பாரம்பரை எரியுதையா.
ஏய் ஏறியவா? ஏய் ஏய்
இங்க கூப்பிடுற மாதிரி இருக்குது. பாறை பேசுது. என்னடி இது? ஐயா பாறை பேசுது, ஐயா பாறை பேசுது.
ஆ
பாறை பசுமரத்து பேருக்கு நக்கு விடும் சொல்லுவாங்க.
ஆமா,
அது மாதிரி என் கணவர் அவர் மேல எவ்வளவு பாசமா இருக்கிறதுனால அந்த ஆளு கூற மாதிரியே என் காதுல கேக்குது ஐயா.
ஆ அந்த பாறை பேசுது,
பாறை பேசுது.
பாறை பேசும்.
ஓ மச்சான்,
ஏய் என்னடி?
ஐயோ கோவக்காரியப்பா, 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 கோவக்காரியப்பா.
அடி நேரமா பழக்கத்திரிக்கை நேரமா
சக்காளி ஒன்று கேட்க மாட்டாங்க. அவன் எல்லாம் சேர்த்து போட்டு விட்டியம்மா.
கண்ணாடி. ஏய்
எனக்கு சாப்பாடு
ஏண்டா ஏ வாய்த்த தூமா.
என்ன குத்தா குத்தா குத்துறாடி அம்மா, என்ன குத்தா குத்தா குத்துறாடி அம்மா.
ஏண்டா டேய்,
சாமி, என்ன அடிக்காத ஐயா, என்ன அடிக்காத ஐயா.
மனுஷனாடா நீ? ஒரு பொண்ணாட்டி போட்டு இது இது இதே போல இது உதைப்பாங்க. அறிவு இருக்குதா? ஈரமான சூடு இருக்குதாடா உனக்கு? அறிவு கட்ட கண்ணடி. நானும் பாக்குறேன், ஒரு பொண்ணாட்டி குத்து குத்துன்னு குத்துறாங்க. ரெண்டு கண்ணால பாக்குறேன்டா நானும்.
இப்போ நான் அவளை ஏறி குத்து குத்துன்னு குத்தனா
ஏன் குத்து குத்துன்னு குத்துறேன் நான் பார்த்தேன்.
எவ்வளவு விபரமா விபரமா. ஏய் ஏய், என் பொண்டாட்டி நான் அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன். ஒரு பையன் கேட்கக்கூடாது. பார்த்து இல்ல
ரொம்ப போச்சுடப்ப.
அவ அவளை மட்டும் டேய் எனக்கு கோபம் வந்துன்னா அவ்வளவுதான். ஏய் ஏய்.
சாமி, என்ன அடிக்க மாட்டேன் சொல்லையா, அடிக்க மாட்டேன் சொல்லையா.
அதுக்கு அடி அடியில உண்ட உண்டையா வீங்கிதுங்க.